الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى: من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறான். மீதமுள்ள காலங்களிலும் இது போன்ற நல்ல அமல்கள் செய்யக்கூடிய, தராவீஹ் தொழக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, சதக்காக்களை செய்யக்கூடிய, எல்லா அமல்களையும் இஹ்லாக இஹ்லாஸாக செய்யக்கூடிய நல்ல பாக்கியம் பெற்ற ஜெயசீலர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. இந்த எல்லா நியாமத்துகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நன்றியாளர்களாக, நன்றி மறவாத கூட்டங்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்து வைப்பானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் கடன் கொடுப்பது சம்பந்தமான சில விஷயங்களை அல்லாஹ் பேசியிருக்கிறான். பொதுவாகவே உலகத்தில் கடன் வாங்காத நபர்கள் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்குண்டான நிலைமைகள் தற்போதைய பொருளாதார சிக்கல்கள் இருக்கிறது. அதிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறைகள் என்ன, அல்லாஹ் அதற்கு எப்படி வழிகாட்டுகிறான் என்ற விஷயங்களை நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உருக்கு சட்டையை அடமானமாக வைத்து கடன் வாங்கியிருக்கிறார்கள். தன்னுடைய உருக்கு சட்டையை ஒரு யூதரிடம் அடமானமாக வைத்து முப்பது சா கோதுமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கியிருந்தார்கள். மறுமை நாளில் ஒரு அடியான் கொண்டு வரப்படுவார், ஹதீஸ்களில் வருது. அவரிடம் நீங்கள் உலகத்தில் என்ன அமல் செஞ்ச அப்படின்னு கேட்கப்படும். அவர் சொல்வார், நான் உலகத்தில் எந்த அமலும் செய்யலை அப்படின்னு சொல்வார். அல்லாஹ் மீண்டும் மீண்டும் கேட்பான், உலகத்தில் என்ன அமல் செய்தாய், உலகத்தில் என்ன அமல் செய்தாய். ஆனால் அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், நான் உலகத்தில் எந்த அமல்களும் செய்யவில்லை, சொர்க்கத்தில் என்னை கொண்டு சேர்க்கின்ற அளவுக்குண்டான எந்த அமல்களும் நான் செய்யவில்லை, நான் வெறுங்கையாக வந்திருக்கிறேன் என்பதாக சொல்லிக்கொண்டே இருப்பார். ஒரு நேரத்தில் சொல்லுவார், ஒரே ஒரு நற்காரியம் செய்ததாக நான் நினைக்கிறேன், என்னவென்றால் மக்களிடம் கொடுக்கல் வாங்கல் நான் செய்து கொண்டிருந்தேன்.
அப்போது கடனுக்கும் வியாபாரம் செய்வேன். ஏழைகளில் சில நேரங்களில் ஏழைகளுக்கு சில நேரங்களில் முழுமையாக அவங்களுடைய கடன்களை நான் தள்ளுபடி செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி அவங்களுடைய கடன்கள் தருவதில் அவங்கள்ட்ட லே இலகுவாக நடந்து கொண்டிருக்கிறேன். அதே போல் ஏழைகளுக்கு மட்டும் இல்லை, வசதி உள்ளவங்களுக்கு கூட நான் என்ன செய்வேன், அந்த கடன்களை திருப்பி தருவதில் அவகாசம் கொடுத்துருக்கிறேன். இது நான் அவர் செஞ்ச நல்ல செயலாக பார்க்குறேன் என்பதாக சொல்லுவார். அதுக்கு அல்லாஹ் அவரிடம் இலகுவாக நடந்து கொள்வதில் உன்னை விட நான் மிக்க மேலானவன் என்பதாக சொல்லி அவருடைய பாவங்களை மன்னிக்கப்படும் என்பதாக சொல்லப்படும். எனவே உண்மையாகவே ஹதீஸ்களில் வருகிறது, சிரமப்படும் கடனாளிகளுக்கு அவருடைய கடனை திருப்பி செலுத்த எத்தனை நாட்கள் அவகாசம் தருகிறாரோ அத்தனை நாட்களும் தர்மம் செய்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இதே மாதிரி சிரமப்படும் கடனாளிகளுக்கு அவகாசம் கொடுப்பவர் என்ன செய்வார்? கியாமத்துடைய நாளிலே அர்ஷுடைய நிழலிலே இருப்பார். ஒரு நேரத்தில் அபுல் யுசூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர் அவர் ஒருத்தருக்கு கடன் கொடுத்திருக்கிறார். அதை வாங்குறதுக்காண்டி போகும்போது அபுல் யூசுர் கேட்குறாரு, உங்களுடைய அத்தா எங்கே, குடும்பத்தார்ட்ட கேட்குறாரு, உங்கள் குடும்ப தலைவர் எங்கே என்பதாக கேட்கின்ற போது அவர் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒரு யாருக்கு கடன் கொடுத்தாரோ அவருடைய சின்ன வயது மய மகன் ஒருத்தர் வெளியே வரும்போது அவர்கிட்ட கேட்குறாரு, அபுல் யூசுர் கேட்குறாரு, உங்கள் அத்தா எங்கே? எங்கள் அத்தா வந்து வீட்டில் ஒளிஞ்சிருக்காரு என்பதாக அந்த பையன் உண்மையை சொல்கிறார். திரும்ப வந்து சத்தம் கொடுக்குறார் அபுல் யூசுர், நீ இங்கே தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், வெளியே வா என்பதாக அந்த கோபத்தில் கொஞ்சம் சத்தம் போடுறாங்க. கடனை வாங்கிட்டு ஏன் தராமல் இருக்கிறீங்க, வந்து கேட்டாலும் இல்லைன்னு ஏன் பொய் சொல்கிறீங்க என்பதாக சின்ன கோபத்தில் சத்தம் போடுறார். அப்போ கடன் வாங்கியவர் வெளியே வருகிறார். அபுல் யூசுர் கேட்கிறார், என்னை ஏன் பார்த்து போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க கேட்கும்போது அவர் சொன்னார், நான் உண்மையிலேயே ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன், உங்களை பார்த்தா நான் வந்து ஏதாவது பொய்யான வாக்குறுதி சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும், நான் அதை செய்ய வேணாமே என்பதற்காக நான் ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அபுல் யூசுர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக நீ சிரமத்தில் தான் இருக்கிறீரா என்ன கேட்குறாங்க. உண்மையிலேயே நீ சிரமத்தில் இருக்கிறியா, அல்லாஹ் மீது சத்தியமாக சிரமத்தில் இருக்கிறியா? அவர் சொல்றார், நான் அல்லாஹ் மீது சத்தியமாக சிரமத்தில் இருக்கிறேன் என்பதாக அவரும் சொல்றார். அப்போ அபுல் யூசுர் ரஹ்ம ரலியல்லாஹு அவர்கள், உங்களுடைய கடன் எழுதி கொடுத்தோம்ல அந்த பத்திரத்தை கொடுங்க, அதை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டுச்சு, அதை அழிச்சிட்டு அதை வாங்கி கிழிச்சு போட்டுட்டு அல்லது அதை இல்லாமல் செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை சொல்லி காட்டினாங்க, யார் சிரமப்படும் கடனாளிக்கு அவகாசம் கொடுப்பாரோ கியாமத்து நாளில் அவர் அர்ஷுடைய நிழலில் இருப்பார்.
என்பதாக அந்த ஹதீஸை ஞாபகப்படுத்துகிறாங்க. அதுபோன்று பனு இஸ்ராயல்களில் ஒருவர் ஆயிரம் தங்க காசை ஒருத்தர்ட்ட கடனாக கேட்டார். கடன் கேட்டவர் சொன்னார், சாட்சிகளை கொடு, அவர்களை சாட்சியாக வச்சு நான் என்ன செய்றேன், உனக்கு கடன் தர்றேன் என்பதாக சொல்கின்ற பொழுது அவர் சொன்னார், என்னுடைய சாட்சிக்கு அல்லாவே போதுமானவன் என்றார். அப்படியா, அப்படின்னா என்ன செய்ய, ஒரு யாரையாவது ஒரு ஜாமீனை கொண்டு வா, ஒரு பிணையாளி யாரையாவது கொண்டு கொடு கொடு. இப்போ அவர் சொன்னார், எனக்கு ஜாமீன் வந்து அல்லாதான் அப்படின்னார். இப்போ கடன் கேட்டவர், நீ சொல்றது உண்மைதான், குறிப்பிட்ட தவணைக்குள் திருப்பி தர வேண்டும் என்று சொல்லி ஆயிரம் தங்க காசுகளை கொடுக்கிறார். கடன் வாங்கினவர் அந்த கடனை வாங்கிக்கிட்டு கடல் மார்க்கமாக புறப்பட்டு தன் வேலைகள்லாம் முடித்து வியாபாரங்கள்லாம் முடித்து கடனை திருப்பி செலுத்தணும் என்பதற்காக வாகனத்தை தேடுறாரு. அவருக்கு எந்த வாகனமும் கிடைக்கல. ஒரு மரக்கட்டையை எடுத்து அதை ரெடி பண்ணி அதுக்குள்ள ஆயிரம் தங்க காசுகளையும் கடன் கொடுத்தவருக்கான ஒரு கடிதத்தையும் வச்சு அடைச்சார். கடல் மார்க்கமாக தூரமாக போயிருக்கிறதுனால திரும்ப கடல் கடல் மார்க்கமாக வர்றதுக்கான ஏற்பாடுகள் இல்லை. அவர் என்ன செய்றாரு, ஒரு மரக்கட்டையை எடுத்து அதை நல்ல ஹோல் போட்டு அதுக்குள்ள ஆயிரம் பொற்காசுகளை வச்சு ஒரு கடிதத்தை வச்சு அடைக்கிறார். அடைச்சி, இறைவா, இன்னாரிடம் நான் ஆயிரம் தங்க காசுகள் கடனாக கேட்டேன், அவர் பிணையாளி யாராவது ஜாமீன் கேட்டார், நான் அல்லாஹ் நீனே போதுமானவன் சொல்லியிருக்கிறேன். என்னோட சாட்சியை கேட்டார், சாட்சிக்கும் நீனே போதுமானவன் சொல்லியிருக்கிறேன். அவர் அவரும் என்ன செஞ்சார், உன்னை சாட்சியாக ஏற்றுக்கொண்டார், உன்னை பிணையாக ஏற்றுக்கொண்டார், அவருடைய ஆயிரம் பொற்காசுகளை எனக்கு கடனாக கொடுத்திருக்கிறார். ஆகவே ரப்பே, என்னுடைய இந்த பணத்தை நீ அவரிடம் சேர்த்து வைக்க வேண்டும். நான் வாகனத்துக்கு எவ்வளோ முயற்சி செய்தும் கிடைக்கல, எல்லாமே நீ உனக்கு தெரியும், எனவே நீ உரியரிடம் கொண்டு போய் சேர்த்துறியா அல்லாஹ் என்பதாக அந்த கட்டையை என்ன செய்கிறாரு, கடலை தூக்கி போடுறார். கடன் கொடுத்தவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார், இந்த தேதிக்குள்ளே இந்த நாட்களுக்குள்ளே தரேன்னு சொல்லியிருந்தாரே, கடல் மார்க்கமாக போயிருக்கிறாரு, ஏதாவது கப்பல்கள் வருகிறதா அல்லது என்னுடைய கடன்கள் அடைக்கப்படுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த விறகு கட்டை கிடைக்குது. அந்த ஒரு அந்த கடன் வாங்கியவர் இருக்கிறார் அல்லவா, அவர் கொடுத்த, அவர் எழுதி அனுப்பிய, அவர் அதை நோண்டி உள்ளே வைத்து அனுப்பிய அந்த மர கலம் அவருக்கு கிடைக்கிறது. சரி, இந்த கட்டையை நம்முடைய வீட்டுக்கு எரிபொருளாக பயன்படுத்திக்கலாம்னு எடுத்துட்டு போறாரு. அதை பிளந்து பார்க்கும்போது அதில் பணமும் இருக்கிறது, பணம் என்றால் அது ஆயிரம் பொற்காசுகளும் இருக்கிறது, கடிதமும் இருக்கிறது. அப்போ அதில் எழுதியிருக்கிறாரு, உன்னுடைய பணத்தை உமக்கு தருவதற்காக நான் வாகனம் தேடக்கூடிய முயற்சியில் இருந்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கல, ஆகவே என்ன செஞ்சிருக்கேன், நான் இப்படி அனுப்பி வச்சிருக்கிறேன் என்பதாக சொல்றார்.
அவர் சொல்றாரு, நீங்க எனக்கு சொன்ன நேரத்தை கடனை திருப்பி தர்றதுக்காக வேண்டி அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்ட எனக்காக வேண்டி நீங்கள் செய்த இந்த காரியம் இருக்கிறதே, அல்லாஹும் எனக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டான் என்பதாக அவங்க சொல்லி காமிச்சாங்க. இப்போ கண்ணியமானவர்களே, கடனுக்காக வேண்டி ரப்புக்காக வேண்டி நான் ரசூலுடைய வாழ்க்கையில் இது போன்று நடந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அதன் போன்று நம்மிடத்திலே சில நபர்கள் சின்ன சின்ன கடன்கள் வாங்கியிருக்கலாம். அதற்கென்று ஒரு அழகிய முறைகள் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கடித கடன்கள் வாங்கி கொண்டால் எழுதி கொள்ளுங்கள் என்பதாக. குர்ஆனிலே ஒரு பெரிய ஆயத்து, கிட்டத்தட்ட பதினஞ்சு வரிகள் கொண்ட ஒரு ஆயத்து, ஒரே ஒரு ஆயத்து முழுவதுமாக கடன்கள் பற்றியே பேசப்பட்டிருக்கிறது. அதனால கடன் கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் கடனை திரும்ப வாங்கக்கூடிய விஷயங்களையும் அதற்கான தவணைகள் கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் ரப்பை பயந்து கொள்ள வேண்டும், அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பல மடங்கான கூலிகளை கொடுக்கிறான். இன்னும் சொல்ல போனால் ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது, அதற்காக அல்லாஹ் அரிஷுடைய நிழலே கொடுக்கிறான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஆகவே கடன் கூடிய விஷயங்களை நான் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முயற்சிகளை பொருந்திக் கொள்வானாக, நம்முடைய செயல்பாடுகளை பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.